வணக்கம். விபத்தில்லா தமிழ்நாடு என்பதை வலியுறுத்தி நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் மாவட்ட நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தொடங்கி வைத்தார். பேரணியில் சாலை விதிகளை கடைபிடிப்போம், தலைக்கவசம் அணிவோம், விபத்தில்லா சாலை பயணத்தை மேற்கொள்வோம், மது அருந்தி வாகனத்தை ஓட்டாதீர் என்பது உள்ளிட்ட சாலை பாதுகாப்பு குறித்து பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு மாணவ மாணவிகள் பேரணியாக சென்றனர். அண்ணா சிலையில் தொடங்கிய பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று ஒற்றுமை திடலில் நிறைவடைந்தது. பேரணியில் நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் பேரணியில் சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வாடிக்கையா வச்சுக்கிட்டு இருக்கிறதால உங்களை பாராட்டுறோம். நெடுஞ்சாலைத்துறை சார்பா இதை அப்படியே நீங்க நிரந்தரமா எப்பவும் போடணும்.
வாங்க, எந்தாண்டி வாங்க, எந்தாண்டி ஒருத்தர் வாங்க.
இந்த கிஃப்ட் தரேன் சார், நெடுஞ்சாலைத்துறை சார்பா sir.
Sir repeat.
Sir, helmet போட்டு வந்ததுனால இந்த பரிசு தரவங்களுக்கு நெடுஞ்சாலைத்துறை சார்பாக.
ஆனா பரிசு தெரியல. பரிசு பரிசு பரிசு.
ரைட், அந்தாண்ட ஒருத்தர் வந்திருக்காரு. ரைட்டு.
நோட்டீஸ் நோட்டீஸ் போட்டு எப்பவுமே வழக்கமா வண்டி ஓட்டுறத பழக்கமா வச்சிருக்கிறதால அரசாங்கம் பாராட்டு, நெடுஞ்சாலைத்துறை பாராட்டி உங்களுக்கு இந்த பரிசை கொடுக்குறோம். இதை படிச்சு பார்த்து இது போல இன்னமும் வாகன ரூல்ஸ் எல்லாம் பார்த்து
மற்றவங்களுக்கு சொல்லலாம்.
ஹெல்மெட்டை போடுறத வாடிக்கையா
இங்க பாரு. வாங்க சார், வாங்க.
சார்.